தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கட்சி மாறி ஓட்டு போட்டார், திமுக அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். கட்சி மாறி ஓட்டு போட்டார், திமுக அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். நேற்றைய தினம் துணை குடியரசு தலைவர் தேர்தல் நடைபெற்றது. குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் நடைபெற்றது. இதில் பாஜக கூட்டணி வேட்பாளராக சிபி ராதாகிருஷ்ணன், கோயம்புத்தூரை சார்ந்தவர், போட்டியிட்டார். கர்நாடகாவை சார்ந்த சுதர்சன் ரெட்டி போட்டியிட்டார். இவர் காங்கிரஸ் கூட்டணி சார்பில் போட்டியிட்டார். ஆனால் வாக்கு எண்ணிக்கை முடிவில் சிபி ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்று குடியரசு துணைத் தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். திமுக எம்பிக்கள் 4 பேர் கட்சி மாறி பாஜக வேட்பாளர் சிபி ராதாகிருஷ்ணனுக்கு ஓட்டு போட்ட விஷயம் அம்பலமாகியுள்ளது. திமுகவுக்கு 20 சட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளார்கள். அந்த 20 பாராளுமன்ற உறுப்பினர்களில் 4 பேர் பாஜக வேட்பாளருக்கு ஓட்டு போட்ட அந்த தகவல் அம்பலமாகியுள்ளது. அது யார் என்று தெரியவில்லை. திமுக அதிர்ச்சி அடைந்துள்ளது. அமலாக்கத்துறை நடவடிக்கைக்கு பயந்து ஜெகத் ரட்சகன், அருண் நேரு உள்ளிட்ட 4 எம்பிக்கள் பாஜகவுக்கு வாக்களித்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. திமுகவுக்குள்ளே இருந்து கொண்டு பாஜகவுக்கு ஆதரவாக 4 எம்பிக்கள் செயல்பட்ட செயல் அம்பலமாகியுள்ளது. அவர்கள் கட்சி மாறி பாஜகவுக்கு வாக்களித்துள்ளார்கள். இது திமுகவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. வருகிற சட்டசபை தேர்தலுக்குள் திமுகவுக்குள் பாஜக ஒரு அணியை உருவாக்கும் என்று கூறப்படுகிறது. தனக்கு ஆதரவாக ஒரு அணியை உருவாக்கும் என்று கருதப்படுகிறது. கட்சி மாறி 4 எம்பிக்கள் பாஜகவுக்கு ஓட்டு போட்டு அளித்தது திமுக தலைமைக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. இதனால் காங்கிரஸ் கட்சி எரிச்சல் அடைந்துள்ளது.